ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். அனந்த பத்மநாப சுவாமி lelai பார்த்தீர்களா? சென்ற மாதத்தில் Kerala வில் பெய்த மழைக்கு எத்தனையோ ஜில்லாக்கள் தண்ணீரில் மூழ்கின. அதை போலவே அனந்த பத்மநாப சுவாமி கொலுவிருக்கும் திருவனந்தபுரத்திலும் வெள்ளம் பெருகெடுத்து பாய்ந்தது. சுவாமி ஆலயம் முன்பிருக்கும் பத்ம தீர்த்தம் ஃபுல்லாக நிரம்பியது. அந்த ஆலயம் அருகில் போகும் பாதை முழுவதையும் தண்ணீரில் முழுங்கியது. அதனால் அந்த கோவிலை 3 நாட்கள் திறக்கவே இல்லை. நித்தியம் நடக்கும் நித்திய பூஜைகளும் நின்றுவிட்டன, நடக்கவில்லை. ஆனால் புராணங்கள் படி பத்மநாப சுவாமியை ஒவ்வொரு நாளும் தேவதைகள் பூஜை செய்வார்களாம். அர்ச்சகர்கள் ஆலயத்தை திறப்பதற்கு முன்பாகவே தேவதைகள் பூஜிப்பார்களாம். அனந்த பத்மநாப சுவாமி மூர்த்தி முழுவதும் தண்ணீரில் முழுங்கினால் ஒரு பிரம்ம பிரளயம் சம்பவிக்கும் என்று அந்த சாசனங்களில் இருக்கிறதாம். இந்த முறை பெய்த மழையினால் திருவனந்தபுரம் கிட்டத்தட்ட முழுங்கியதை போலத்தான் ஆகிவிட்டது. சுவாமியினுடைய மூர்த்தி எந்த அளவுக்கு முழுங்கிவிட்டதோ என்று மக்கள் ரொம்ப பயந்து விட்டனர். அது இல்லாமல் அந்த ஆலயத்து அருகில் காணப்பட்ட வெள்ளம் கூட அந்த அளவுக்கு பயமுறுத்தியது. 3 நாட்களுக்கு பிறகு ஆலயத்தினுடைய கதவுகள் திறந்து பார்த்தால் அந்த அர்ச்சகர்கள் ஆச்சரியத்துக்குள்ளாகிவிட்டனர். சுவாமி கர்ப்பாலயத்துக்குள்ளே வெள்ளம் தண்ணீர் போகவே இல்லை. எங்குமே உள்ளே தண்ணீர் பட்ட அடையாளமே இல்லாமல் அப்பவே சுத்தம் செய்த போலத்தான் இருந்தது. சுகந்த பரிமளங்களுடன் அகண்டமாக எரியும் தீபஜோதியுடன் காணப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த 3 நாட்கள் முன்பு சுவாமிகளுக்கு அலங்கரிக்கப்பட்ட பூமாலைகள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக புத்தம் புது பூக்களுடன் பூமாலைகள் இருந்துவிட்டன. வெளியே இருக்கும் துவஜஸ்தம்பம் கூட பரிசுத்தமாக எங்குமே கொஞ்சம் ஈரம் கூட இல்லாமல் காணப்பட்டன. பக்கத்திலே இருக்கும் உப ஆலயங்கள் கூட வெள்ளம் தண்ணீர் பிரவேசிக்கவில்லை. இப்படிப்பட்ட அற்புதங்களுக்கு சயின்டிபிக் ரீசன் இருக்காது, நாஸ்திகர்களுக்கு பதில் கிடைக்காது. இந்த அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்தில் நடந்த இந்த அற்புதம் ஒவ்வொரு பக்தனுடைய இதங்களை தொட்டியது நண்பா. இப்படிப்பட்ட ஆண்டவனுடைய அற்புதங்கள் மட்டும் எந்த தொலைக்காட்சியிலும் வராது. ஏனோ தெரியவில்லை. கேட்டீங்கள் அல்லவா? நீங்களாவது ஒரு ஷேர் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். 10 பேர் கேட்கட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.